வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வருடம் 1957 முதல் 1963 வரை வழக்கமான நாணயம் அத்தியாயம் 2, நயா பைசா சீரியல் நாணய முறை. வருடம் 1957 டிசிமல் கரன்சி துவக்கமானது. நயா பைசா துவக்கம், அனா சீரியல் நீக்கம். பண்டைய கால முறை புட்டி கோடி, கோடி, தம்டி, தேலா, பாயி, பைசா, அனா, துவனா, சாரணா, ஆட்டனா, சோலா அனா 1 ரூபாயாக இருந்தது. 15 ரூபாய் ஒரு மோர் என்று அழைக்கப்பட்டது. இந்த முறை நீக்கம் செய்யப்பட்டு சோலா அனா 1 ரூபாய், 4 பைசா 1 அணா, 3 பாயி 1 பைசா, 1.5 பாயி 1 தெல்லா, 2 தம்டி 1 தெல்லா, 10 கோடி 1 தம்டி, 3 ஃபுட்டி கோடி 1 கோடி என்று இருந்தது. இப்படியும் சொல்லலாம். 7680 ஃபுட்டி கோடி 1 ரூபாய், 2560 கோடி 1 ரூபாய், 256 தம்படி 1 ரூபாய், 192 பாயி 1 ரூபாய், 128 தெல்லா சமம் 1 ரூபாய், 64 பைசா சமம் 1 ரூபாய், 16 அணா சமம் 1 ரூபாய் என்று கூட கூறலாம். இந்த வகை நாணய முறை பல நூறு வருடங்களாக இருந்து வந்தது. நீக்கம் இந்த முறை 1957 டிசிமல் கரன்சி முறையில் மாற்றம். நயா பைசா என்று இந்தி சொல், தமிழில் புது பைசா என்று பொருள். இந்த நாணய முறை 1957ஆம் ஆண்டு துவங்கியது. துவக்க வகை நாணயங்கள் ஒரு நயா பைசா 1957 முதல் 1961 வரையும், 2 பைசா நாணயம் 1957 முதல் 1963 வரையும், 5 பைசா நாணயம் 1957 முதல் 1963 வரையும், 10 பைசா நாணயம் 1957 முதல் 1963 வரையும், 25 பைசா நாணயம் 1957 முதல் 1963 வரையும். இந்த 25 நயா பைசாவை 4 அணா, ருபேக்கா சோத்தாபாக் என்று அழைப்பார்கள். 50 பைசா நாணயம் 1957 முதல் 1963 வரையும். இந்த 50 பைசா நயா பைசாவை ருபேக்கா ஆதாபாக் அல்லது 8 அணா என்று 8 அணா என்றும் அழைப்பார்கள். சுதந்திர இந்தியாவில் 1 ரூபாய் நாணயம் 1950-54 வெளியிடப்பட்டன. அந்த 1 ரூபாய் நாணயம் அணா சீரியலில் இருந்தது. இரண்டாவது 1 ரூபாய் நாணயம் 100 நயா பைசா 1 ரூபாய் என்று இருந்தது. இந்த நயா பைசா சீரியல் நாணயங்கள் 1 பைசா, 2 பைசா, 5 பைசா, 10 பைசா, 25 பைசா, 50 பைசா, 1 ரூபாய் என்று 7 வகை நாணயங்கள் இருந்தன.
ஒரு நயா பைசா 1957 முதல் 1961 வரை. உலோகம் வெண்கலம், எடை 1.5 கிராம், 16 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டமாக இருந்தது. இரண்டாவது ஒரு பைசா நாணயம் 1962-63 வெளியிடப்பட்டன. ஒரு நயா பைசா நிக்கல் பிராஸ் உலோகம், 1.5 கிராம் எடை, 16 மீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டமாக இருந்தது. இவைகளின் இன்றைய சந்தை மதிப்பு 5 ரூபாய் முதல் 125 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 2 பைசா நாணயம் 1957 முதல் 1961 வரை வெளியிடப்பட்டன. உலோகம் காப்பர் நிக்கல், எடை 3 கிராம், 18 மில்லிமீட்டர் குறுக்களவு, 8 வளைவுகள் வடிவம் கொண்ட இந்த 2 பைசா நாணயம் 10 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 5 நயா பைசா நாணயம் வருடம் 1957 முதல் 1963 வரை. உலோகம் காப்பர் நிக்கல், எடை 4 கிராம், 22 மில்லிமீட்டர் குறுக்களவு, வடிவம் 4 கட்டம். இன்றைய சந்தை மதிப்பு 10 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது. 10 நயா பைசா வருடம் 1957 முதல் 1963 வரை. உலோகம் காப்பர் நிக்கல், எடை 5 கிராம், குறுக்களவு 23 மில்லிமீட்டர், சுற்று வட்டம் 8 வளைவுகள் கொண்டது. மதிப்பு சாதாரண நாணயம் 10 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரையும், விசேஷ நாணயம் 100 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரையும் விலை மதிப்பு உள்ளது. 25 நயா பைசா வருடம் 1957 முதல் 1963 வரை. உலோகம் நிக்கல், எடை 2.5 கிராம், குறுக்களவு 19 மில்லிமீட்டர், சுற்று வட்டம். மதிப்பு சாதாரண நாணயம் 10 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரையும், விசேஷ நாணயம் 100 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரையும் விலை மதிப்பு உள்ளது. 50 நயா பைசா நாணயம் வருடம் 1957 முதல் 1963 வரை. உலோகம் நிக்கல், எடை 5 கிராம், 24 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டம். சாதாரண நாணயம் 25 ரூபாய் முதல் 150 ரூபாய் விலை மதிப்புள்ளது. விசேஷ 50 பைசா நாணயம் 1957-59 குறைந்தபட்சம் 35,000 முதல் 1,00,000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 1 ரூபாய் நாணயம் வருடம் 1962. உலோகம் நிக்கல், எடை 10 கிராம், 28 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டம். கல்கத்தா நாணய சாலையில் மட்டும் வெளியிடப்பட்ட இந்த 1 ரூபாய் நாணயம் இன்றைய சந்தை மதிப்பு 500 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. நாணயத்தின் தரத்தை பொறுத்து விலை மதிப்பு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்.
நன்றி, வணக்கம்.